அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்துட்டிங்கன்னா பல் போடாத கிடாரி கன்றுங்க. சினையூசி போட்டு தற்போதைக்கு வந்து 45 நாட்கள் ஆகுதுங்க. நல்ல பால் வர்க்கம் உள்ள தாய் மாட்டுக்கு பிறந்த கன்றுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருச்சி மாவட்டம் பாடலூருங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. இதோட விற்பனை விலை வந்து 29,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்பிளேல மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. பல் போடாத கிடாரிங்க. செனையூசி போட்டு 45 நாட்கள் ஆகுதுங்க. திருச்சி மாவட்டம் பாடலூருங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. 29,500 விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மாட்டுக்கார் தரப்புலேருந்து பண்ணி கொடுக்குறாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் உடைய சந்திப்போம். நன்றி, வணக்கம்.